மகாபெரிவாளின் தெய்வத்தின் குரலிலிருந்து இன்றைய தலைப்பு கல்வி முறை. கல்வியின் முதல் பிரயோஜனமாக வினயம் ஏற்பட வேண்டும். பழைய நாளில் மாணவனுக்கு வினேயன் என்றே பெயர் இருந்தது. அடக்கமில்லாத படிப்பு படிப்பே ஆகாது. தன்னைத்தானே அடக்கி கொள்ளும்படியான நல்ல குணம் முதலில் வர வேண்டும். ஆனால் நடைமுறையிலோ படிப்பில்லாத மலைசாதி மக்களிடையே நாகரீகம் இல்லாத ஜனங்களிடத்திலேதான் கெட்ட குணங்கள் அதிகம் இருப்பதாக காணவில்லை. அங்கே மாஜிஸ்ட்ரேட் கோர்ட்டு, ஹை கோர்ட் முதலியவை இல்லை, குற்றங்கள் இல்லை. நிறைய ஹை ஸ்கூல், காலேஜ், யூனிவர்சிட்டி முதலியன எல்லாம் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டு போகிற இடங்களில்தான் கோர்ட் வழக்குகள், கிரிமினல் குற்றங்கள், ஏமாற்று வித்தை, ஜேப்படி திருட்டு முதலியன அதிகமாகி கொண்டிருக்கின்றன. கல்வியின் பயன் மெய்யான பொருளாகிய ஆண்டவனை தெரிந்து கொள்வதுதான். ஆனால் இந்த காலத்தில் படிக்கிறவர்களில் அநேகருக்கு தெய்வ பக்தியே இருப்பதில்லை. இது வேடிக்கையாக இருக்கிறதல்லவா? படித்ததன் பிரயோஜனம் நல்ல குணம், அடக்கம். இப்போது நாட்டில் முன்னை விட நிறைய படிப்பு இருக்கிறது. ஹைஸ்கூலில் இடமில்லாமல் ஷிஃப்ட் வைத்து வகுப்பு நடத்துகிறார்கள். இவ்வளவு இருந்தும் படிப்பின் பிரயோஜனமான வினயம் ஏற்படவில்லை. அதற்கு நேர் விரோதமான குணம் அல்லவா வளர்கிறது. படிக்கிற பையன்கள் இருக்கிற இடத்துக்கு தான் போலீஸ், மிலிட்ரி எல்லாம் அடிக்கடி வரவேண்டியிருக்கிறது. நம் தேச பெண்களின் இயற்கையான குணம் அடக்கம். படிக்கிற பெண்களுக்கு சுவாவமான அடக்க குணத்தோடு கல்வியின் பிரயோஜனமாக பின்னும் அதிக அடக்கம் வளர வேண்டும். ஆனால் சுவாவமாக அடங்கி நல்லவர்களாக உள்ள பெண்களின் குணத்தையும் அல்லவா இந்த கல்வி போக்கிவிட்டது. குணத்தை கொடுக்கும்படியான படிப்பு குணத்தை கெடுக்கும்படியாக இருக்கிறதே, ஏன்? இதற்கெல்லாம் காரணம் என்ன என்பதை நாம் கொஞ்சம் ஆலோசித்து பார்ப்போம். படிப்பு என்றால் எப்படி இருக்க வேண்டும், எப்படி படிக்க வேண்டும், சிஷ்யர்கள் எப்படி இருக்க வேண்டும், ஆசிரியர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பவற்றை எல்லாம் விளக்கி சொல்கிற நீதி நூல்கள் இருக்கின்றன. அவற்றில் இளமையிற் கல் என்று சொல்லியிருக்கிறது. அதுவே பிரம்மச்சரிய ஆசிரமம். ஒருவனுக்கு விவாகம் ஆவதற்கு முந்தி வினா தெரிந்த பிறகு இருக்கக்கூடிய காலம். அதற்குள் படிக்க வேண்டும். ஒரு குருவினிடத்தில் போய் படிக்க வேண்டும் என்பது சாஸ்திரம். சிஷ்யன் பிச்சை எடுத்து வந்து குருவுக்கு தருவான். பிச்சை எடுப்பதால் அவனுக்கு அகங்காரம் கரைந்து வினயம் ஏற்பட்டது. ஆசிரியருடனேயே வசித்ததால் அவரிடம் உண்மையான பிரியம் ஏற்பட்டது. அவருக்கும் இவனிடம் பிரியம் இருந்தது.
சிஷ்யர்களை கூடவே வைத்து கொண்டிருந்த குரு அவர்களுடைய மரியாதையை பெறுகிற விதத்தில் நல்ல ஒழுக்கங்களுடையே வாழ வேண்டியதாயிற்று. அவரிடம் இயல்பாகவே மாணவனுக்கு பக்தி உண்டாயிற்று. முன்பு நம் மாணவர்களுக்கு இருந்த குருபக்தி என்பதே இப்போது அடியோடு போய்விட்டது. பையன் வாத்தியாரை பார்த்து கேள்வித்தாளையே கொடுக்க வேண்டும், இல்லாவிட்டால் அடிக்கிறேன் என்று சொல்லக்கூடிய நிலைமை வந்துவிட்டது. முன்பு இருந்த பாடங்கள் இப்போதும் இருக்கின்றன, ஆனால் முறை மாறிவிட்டது. மருந்து ஒன்றாகவே இருந்தாலும் பத்தியம் மாறிவிட்டால் மருந்தே விஷமாகிவிடும் என்பது போல் ஆகிவிட்டது இது. குரு பக்தி போனதும் பத்தியம் போய்விட்டது. சர்க்காவில் நூற்க வேண்டும், கைக்குத்தல் அரிசியை தான் சாப்பிட வேண்டும் என்றால் எல்லாராலும் அதை பின்பற்ற முடியவில்லை. ஆனாலும் இரண்டொருவர் இப்படி இருக்கத்தான் இருக்கிறார்கள். நான் கதர்தான் உடுத்திக் கொள்வது, நான் கைக்குத்தல் அரிசிதான் சாப்பிடுவது என்று சொல்கிறவர்களை பார்க்கிறோம். இதெல்லாம் பெருமைக்கு அடையாளங்களாக உள்ளன. அதுபோலவே குருகுல படிப்பு தான் வேண்டும் என்று சொன்னால் அது இந்த காலத்தில் சிரமம்தான். இம்முறையை பூரணமாக கொண்டு வர முடியும் என்ற நம்பிக்கையில் நான் சொல்லவில்லை. அப்படி வந்துவிட்டால் நல்லதுதான். ஆனாலும் அது சாத்தியம் என்று தோன்றவில்லை. இருந்தாலும் கூட இது மாதிரியான ஒரு முறை இந்த நாட்டில் இருக்கிறது என்பதே தெரியாமல் அடியோடு அழிந்து போகவிட வேண்டாமே என்கிறேன். மியூசியத்தில் வைக்கிற மாதிரியாவது நான் குருகுலவாசம் செய்து படித்தேன் என்று வருங்காலத்தில் சொல்லிக் கொள்வதற்காவது சில பேர்கள் பழைய முறையில் படிக்க ஏற்பாடு செய்ய வேண்டும். விதை முதலையாவது ரட்சிக்க வேண்டும். ஏனென்றால் குருகுல வாசத்தில் ஏற்படுகிற குருபக்தி தான் இன்றைய மாணவர்களின் கோளாற்றை தீர்க்கிற பெரிய மருந்து. மகா பெரியவா சரணம்.